நண்பர்களே பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் இப்போ இருக்கிற நிலவரம் எப்படி இருக்குது பாருங்கள். கா இப்போ வந்து வீட்டில் கரண்ட் இல்லாததுனால ஃபோனில் கொஞ்சம் சார்ஜ் இல்லை. சரி சார்ஜ் போட்டு வரலாம்ட்டு தெருவில் போகிறேன். இதான் எங்கள் தெரு, பெரிய வீடு இருக்கிற தெரு. இங்கே தான் போயிட்டுருக்குறேன். அந்த காற்றை பாருங்க அண்ணா. ஆ அப்படியே போயிட்டுருக்குறேன். காற்றை பாருங்க, காற்று சும்மா பிச்சு எடுக்குது காற்று. இப்போ மணி வந்து அஞ்சரை மணி இருக்கும். அஞ்சரை மணி இருக்கும். அஞ்சரை மணியா? ஆ மணி வந்து ஆறு மணியாக போகுது. ஆறு மணியாக போகுது. சரி இருட்டு கொஞ்சம் நேரம் பண்ணால் நல்லா இருட்டாயிரும். இப்போ ஆறு மணிக்கே போய் இருட்டிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து நான் வந்து இப்போ செட்டிங்ஸ் மாற்றி வச்சுருக்கிறேன், அதனால கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. ஆனால் உண்மையான இதில் வந்து இப்படி தான் இருக்குது. இதுதான் இப்போ ஊர் இருக்கிற உண்மையான நிலவரம். இப்படி தான் இருக்குது ஊர். இப்போது போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டில் வந்து யூபிஎஸ் இருக்குது. அங்கே போயிட்டு சார்ஜ் போட்டுக்கிட்டு அப்படியே வீடியோவும் அப்லோட் பண்ணிக்கிட்டு அங்கே ஒய்ஃபை வரும் வேலை செய்யும். அப்படியே வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு வந்துடலாம் வந்துடலாம்னு போகிறேன். இப்போ தெருவில் தான் போகிறேன். காற்று அடிக்குது நல்லா. நான் அப்படி தான் போயிட்டுருக்கேன். காலையில் அந்த இது என்ன இது தண்ணி வெட்டி விட்டால செவுத்துல இருந்துச்சுன்னு, செவுத்து ஓரமாக இருந்துச்சுன்னு அப்போ கொஞ்சம் நனைஞ்சிட்டேன். அப்பயும் கோட்டு போட்டிருந்தேன், அப்பயும் நனைஞ்சிட்டேன் தான். தண்ணி உள்ளே வந்துடுச்சு காற்றுல. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழித்து இதுக்கு போனேன், கேஸ் இது போச்சுன்னு கேஸ் எடுக்க போனேன், அப்பயும் நனைஞ்சிட்டேன். இப்பயும் இப்போ சார்ஜ் போட போகிறேன், இப்பயும் நனைஞ்சிருவேன். ஏன்னா காற்று அந்த அளவுக்கு இருக்குது. என்ன தான் கோட்டு போட்டாலும் காற்று இதாக இருக்கு. அங்கே பாருங்க, கொடைய பாருங்க, விட மாட்டேங்குது. அப்பாடி கிழிச்சு எடுக்குது. ஆப்போசிட்டாக வச்சுக்கிட்டா தான் கொடை, எப்படி வச்சுக்கிட்டா தான். அப்பா பாருங்க, ஓகே அப்பா பாருங்க. வீட்டுக்கு போயிட்டு உங்கள் கூட பேசுகிறேன். காற்று பயங்கரமாக அடிக்குது.
வேறு கொட்டையா வேறு ஆற்றுல பாருங்க, தண்ணி நேற்றெல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நாளைக்கு இப்போ மழை பெஞ்ச தண்ணினா நாளைக்கு ஃபுல்லாயிரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து வீடியோ என்னென்னா நம்ம பேசிக்க போகிறோம், அதுதான் வீடியோ. எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பொருள் வந்திருக்கு. இந்த பொருளை பற்றின விஷயத்தை தான் பேசிக்க போகிறோம். இது வந்து கெட்டில், இது ஃப்ளாஸ்க்கு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பயன்படுத்தினது. அவங்க வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், எங்கள் மாமனார் வந்து எப்போவும் வெந்நீர் தான் பயன்படுத்துவாங்க. எப்போவுமே எங்கள் வீட்டு அடுப்பில் பார்த்திங்கன்னா வெந்நீர் கடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்துட்டு அவங்க நம்ம ஏதாவது வேலை பார்ப்போம் போகிறோம், அந்த நேரத்தில் வெந்நீர் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு இது மாமா வாங்கி கொடுத்துருந்தாங்க. கெட்டில் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இதுலேயே அவங்க சுடு தண்ணி போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுப்பாங்க. இவங்க அவங்க அவங்க திண்ணையில் அவங்க கட்டில்கிட்ட வந்து அவங்க டேப்லெட்டு, அவங்க ஊறுகாய் பாக்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க கொஞ்சம் ஊறுகாய் அதிகமாக சாப்பிடுவாங்க, மிளகா ஊறுகாய் அந்த மாதிரி. அவங்க ஊறுகாய் ஐட்டம், அவங்க டே மாத்திரை, இந்த ஃப்ளாஸ்க்கு, இந்த கெட்டில், இதெல்லாம் வந்து அவங்க பக்கத்தில் எப்போவுமே இருக்கும். ஒரு நாளைக்கு உள்ளே எடுத்து வைப்போம் அப்படிலாம் கிடையாது. இது அவங்களே கழுவி அவங்களே அவங்க இதெல்லாம் அவங்களோட இது மாதிரி தான். அவங்க ட்ரெஸ்ஸோட இது டெய்லியும் ரொட்டீனாக இருக்கிற பொருள். இப்போ மாமா இல்லாதப்ப இது யாரும் யூஸ் பண்ணலை, மாமி எடுத்து வச்சுருந்தாங்க உள்ளார பேக் பண்ணி. இதுக்கு பாக்ஸ் எல்லாம் இருக்குது. பாக்ஸோடய இந்த பாக்ஸ் அங்கே இருக்கு, நான் எடுத்துட்டேன். பாக்ஸோடையே பேக் பண்ணியிருந்தது. இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோமா, எனக்கும் கொஞ்சம் சளி ப்ராப்ளமாக இருக்குது. மழையும் தொடர்ந்து இருக்கிறதுனால இப்போ டெய்லி ரெகுலராக வெந்நீர் தான் குளிக்கிற மாதிரி இருக்குது. நான் போட அலுப்பாக இருக்குல்ல, டக்குன்னு எப்போயாவது இல்லாமல் போகுது, போட அலுப்பாக இருக்குதான்னு நேற்று மாமி வந்திருந்தாங்க. இவங்க தான் சொன்னாங்க, அப்பா யூஸ் பண்ண கெட்டில் எங்கம்மாங்க, ஏன் நான் பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன்னாங்க. அப்புறம் போயிட்டு மாமிகிட்ட, மாமி தான் வர சொல்லிட்டு போனாங்க, வா எடுத்தாருன்னு சொல்லிட்டு போய் நேற்று சாயந்தரம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது நல்லா இப்போ சுத்தமாக கழுவணும். மாமா யூஸ் பண்ணதோட அப்படியே இருக்குது. நல்லா கழுவிட்டு இனிமேல் நம்ம இதில் தான் வெந்நீர்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்க போகிறோம். நேற்று சனிக்கிழமை, எனக்கு ஏன் நேற்று எடுத்துகிட்டு வந்தாங்க நேற்று சாயந்தரமா. நேற்று வந்து சனிக்கிழமையா, நே சனிக்கிழமை தான் மாமா வந்து இறந்த நாள். அந்த நாளே நம்ம ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற நேரத்தில் அந்த நாளே நம்ம வீட்டுக்கு வந்தது ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா அவங்க பொருள்னு எங்கள்கிட்ட எதுவும் என்கிட்ட இல்லை. அவ்வளோவா நாங்கள் எங்கள் வீட்டில் தெரியும், நாங்கள் அதிகமாக பேசிக்க எல்லாம் மாட்டோம். அந்த ஒரு டிஸ்டன்ஸாகவே இருக்கும். நான் மாமானே கூ கல்யாணம் ஆன புதுசில் தான் கூப்பிட்ருப்பேன். அதுக்கப்புறம் ஐயா ஐயா ஐயானே பிள்ளைகளோட சொல்லி ஐயா ஐயாம்போம். அந்த அளவு ஒரு பழக்கம். மாமாவோட அதிகமான பேசுனதெல்லாம் இல்லையில. அப்படி இருக்கிறப்ப அவங்க யூஸ் பண்ண பொருள் வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோங்கிறப்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க இல்லையேங்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இது வந்து எனக்கு ஏதோ ஒரு நல்ல பாசிட்டிவாக தெரியுது. அவங்க யூஸ் பண்ண பொருள் நம்ம ட்ரீட்மெண்ட் நேரத்தில் நமக்கு யூஸாக இருக்கேங்கிறப்ப ஒரு மாதிரி பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் வந்து அவங்க இறக்குற அன்னைக்கு மொதல் நாள் வந்து எனக்கு சாக்கு அரிசி ரேஷன் கடையில் வாங்குறதுக்கு சாக்கும்
இந்த ஓட்டுருக்கு.
இந்த போட்டிருக்க பாரு.
நான் எடுக்கவே இல்லை. இப்போ மழைக்கு தான் எங்கள் அம்மா எடுத்து போட்டாச்சு. நாங்கள் இப்போ எத்தனை மாதம் ஆயிடுச்சு, பத்து மாதம் ஆயிடுச்சு. அந்த சாக்கை நான் எடுக்கவே இல்லை. சாக்கு கேட்டிருந்தோம் மாமிகிட்ட. அன்னைக்கு பெரிய சமையல் நடந்துச்சு, முத நாளோ ஏதோ நடந்துச்சு அன்னைக்கு. அவள் சாக்கு கேட்டப்ப எப்போ என்ன சொல்லுவாங்க, எடுத்து தரேன் அப்புறம் எடுத்து தரேன் அப்படிம்பாங்க. ஆனால் மாமி சொன்ன உடனே அன்னைக்கு டக்குன்னு அங்கே அந்த ஸ்லாப்பில் ஏறி ஒரு சணல் சாக்கும் ஒரு ரே அரிசி வாங்குற சாக்கும் எடுத்து கொடுத்தாங்க. மறுநாள் இப்படி ஆனதுனால அந்த சணல் சாக்கை நான் எடுத்து மிதியடிக்கு போடவே இல்லை.
அதுக்கு மறாத நாள் தான் இறந்ததா?
ஆமாம், மறாத நாள் தான் இருந்தது.
ம்
நம்ம முத நாள் சுருட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம், மறாத நாள் தான் இருந்ததா.
ம்
அதனால அந்த சாக்கை நான் அப்படியே மடித்து மேலேயே வச்சுருந்தேன். இப்போ எங்கள் அம்மா வந்து தான் வச்சிருந்து என்ன பண்ண போறடா, மழையில எல்லா சாக்கும் நனைஞ்சு போயிட்டுன்ட்டு எடுத்து மிதியடிக்க போட்டாங்க. அந்த மாதிரி எங்கள்கிட்ட எந்த பொருளும் அவங்க பயன்படுத்தினது இல்லையா. இது ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக தோணுது. எல்லாம் பாசிட்டிவாக சரி மாமா நம்ம கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக தோணுது. நாங்கள் வந்து கமெண்ட்ஸை வந்து ஆஃப் பண்ணியிருந்தோம். இப்போ சரி என்னதான் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சில பாசிட்டிவாகவும் வந்துச்சு, நெகட்டிவாகவும் வந்துச்சு. சரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுப்போன்னு தான் வச்சுக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா, எங்கள் மாமா பயன்படுத்துகிறப்ப நீங்கள் வீடியோவில் எதாவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
ஆமாம் ஆமாலா, நான் இதை வந்து உங்கள் மாமனார் பயன்படுத்தி அவங்க கூடயே இருந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோவில் பார்த்துருந்தா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இன்னும் நான் இதை வெந்நீர் போடலை, அந்த அந்த ஸ்டாண்டோடு இருக்குது. இப்போ தான் போயிட்டு எல்லாத்தையும் கழுவிட்டு போடணும். அப்புறம் ஏன்னா எங்கள் அம்மா இன்றைக்கி ஊருக்கு போயிட்டாங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்லையா இன்னும். ஆனால் தண்ணியில் எதுவும் நான் வேலை பார்க்கல. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா அம்மாவுக்கு சமையல் கொஞ்சம் டச்சு விட்டு இல்லை. அதுக்கு முன்னாடி நாங்கள் சமைச்சப்போ பிரியா இருக்கிறனால பிரியா சமைப்பா. அதனால் எங்கள் அம்மாவுக்கு அடுப்படி வேலை அவ்வளோவா இல்லை, வெளி வேலை மட்டும்தான். அதனால் சமைக்க கஷ்டம்ன்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் தாளிச்சிட்டு இருந்தேன். நீ எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. டெய்லியும் ஒரு ஆள் நாங்கள் தனியாகவே இருந்துட்டு இன்னொரு ஆள் எக்ஸ்ட்ரா இருந்தது ஒரு மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் போய் எங்கள் அம்மா கரெக்டாக அந்த பாதாம் ஊற வைக்கிறது, கடலை விற்கிறது, உளுந்தங்கஞ்சி வச்சு கொடுக்குறதுன்னு எல்லாமே ஒருத்தர் செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இனிமேல் நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடணும். பாப்பா எல்லாம் மாறிடும். எங்கள் அம்மா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரட்டும். ஏன்னா வே வெளியூர் வேலைக்கு போயிருந்தாங்களா, வந்த உடனே இங்கே வந்துட்டாங்க. நிலாவுமே ரொம்ப மிஸ் பண்ணுது அம்மாச்சி. நான் வீடியோ காலில் அம்மாச்சி எப்போ அம்மாச்சி வருவேன் அப்படின்னு அதோட மிஸ் பண்ணுதா. சரின்னு தான் போங்க, போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிச்சி வச்சாச்சு. மழை ஓரளவு இன்னைக்கு பரவாயில்ல. இன்னைக்கு காலையிலேருந்து அந்த மப்பாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் தூர்னுச்சு. இப்போ எந்த மழையும் இல்லை, அப்படியே மப்பாக இருக்குது. உங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி வந்து குளிக்கலை, இந்த மாதிரியே கிளைமேட் இருந்ததுனால இன்றைக்கி குளிக்கலை. நாளைக்கு தான் வெந்நீர் வச்சு குளிக்கணும். நாளைக்கு தண்ணியும் வரல, அதோட தண்ணியும் வரலை, அதனால் விட்டாச்சு. கரண்ட் வந்து இப்போ தான் வந்துச்சு, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் வந்தது. அதனால் தண்ணியும் இல்லையா, சரி நாளைக்கு குளிச்சு போன்ட்டு ஊசியெல்லாம் போட்டு வந்துட்டேன். போட்டு வந்துட்டு அப்படியே இருக்கேன். நைட்டுக்கு வந்து மாவு இருக்குது. இந்த பீக்கங்காய் பொரியல் பண்ணோமா, தோல் சீவி வச்சுருக்கேன். அதை நைட்டு சட்னி அரைச்சி இட்லி ஊற்றி போன நைட்டு. இதான் சரி உங்களை இது கொண்டு வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சா, சரி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த பதிவு. இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு நிறைய குறைகள் இருந்ததுன்னா என் மனசு காயப்படாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.